இலே சதீஷ், நீ ரொம்ப ஓவரா போறல.
ஏல வைத்தச்சல் பிடிச்சவனே, நீ ஒழுங்கா போட்டோ எடுல.
சரி எடுக்கேன், ஆனா இப்படி மேலெல்லாம் கை போடாதல, கொஞ்சம் தள்ளி நில்லு. இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்குல.
இங்க பாரு, உனக்கு இதெல்லாம் தேவையில்லாதது. உன்னைய போட்டோ தான் எடுக்க சொன்னேன். ஒழுங்கு மரியாதையா போட்டோவை மட்டும் எடு. நான் கை போடுவேன், கால் போடுவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன்.
இல்ல சதீஷ், போதல விடல, போலாம்.
சோனி, இன்னும் நான் ஹன்சிகா கூட போட்டோ எடுக்கல. ஹன்சிகா கூட போட்டோ எடுத்துட்டு தான் அந்த இடத்த விட்டு நான் நவுளுவேன்.
இல்ல சதீஷ், அது யாருல? ஹன்சிகா
தெரியுமா? ஹன்சிகா மோத்வானி, உங்களுக்கு தெரியாதா?
நீ மட்டும் இங்கே நின்று போட்டோ எடுத்துக்கிட்டு இல்ல சதீஷு, நாங்களும் போகிறோம்.
எல்லாருக்கும் பொறாம நான் எல்லார் கூடயும் போட்டோ எடுக்கேன்னு. சரி வாங்க போவோம். உண்மையில ஆசைப்பட்டு உள்ளுக்குள்ள வருத்தப்பட்டு வாங்கி தாரேன் கூறப்பட்டு கட்டிக்கிறியா? எம்மா எம்மா, குதிரை சவாரி, நான் குதிரை சவாரி போட்டுமாமா?
அம்மா நாங்களும் குதிரை சவாரி போனோம். சரி இல எவ்வளவுன்னு கேளுங்க பாப்போம். போ வேணா ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டு போறாளுவே, ஒரு பத்து இருபது ரூபா இருக்கும்.
என்ன குதிரை மேல சவாரி போறதுக்கு எவ்வளவுன்னு?
இரநூறுவாப்பா தம்பி.
அடே அப்பா, இரநூறு ரூபாயா?
என்ன உங்ககிட்ட குதிரை விலை ஒன்றும் நாங்கள் கேட்கல, குதிரையில சவாரி போகிறதுக்கு தான் கேட்டோம்.
ஆமாம்மா, ஒரு சவாரிக்கு இரநூறுபா. நாங்க இருந்து நான் அவ்வளோ தொலைவு போயிட்டு வருவோம்.
பெரிய பொண்ணு, குதிரை சவாரிலாம் ஒன்றும் வேண்டாம், வாங்க பீச்சை பார்க்கணும்னு தானே சொன்னீங்க, அவ்வளோ நேரம் பீச்சை பார்த்துட்டு வருவோம். எம்மா இரநூறு ரூபா கேட்கான். எம்மா நல்ல வேலை நீங்க குதிரை சவாரி வேண்டாம். நீ
ஏன்னே அப்படி சொல்றிய?
இப்படிதாம்மா என்னைய அவன் ஏமாத்துனா. நான் இங்கே இருந்து நான் அங்கே வரைக்கும் கூட்டிட்டு போவேன் இரநூறுவான்னு சொன்னான். வேற திரும்பி கொண்டு இங்கே விட்டுட்டு நானூறுரூவா தாங்க.
ஐயய்ய, ஏன் அப்படி?
ஆமாம்மா, இங்கே இப்படி தான் ஏமாத்துவானுவேன், கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஃபஸ்ட்டே ஏறும்போதே எல்லாம் பேரும் பேசிட்டு தான் ஏறணும். போகும்போது இரநூறுன்னு சொல்லுவோம், வந்ததை நானூறும்பா. போகிறதுக்கு இரநூறு, வாரதுக்கு இரநூறுன்னு. நான் இப்போ தான் ஏமாந்தேன். அதனால தான் நீங்கள் யாரை புரியலோ நினச்சிக்கிட்டு ஓடியிருந்தேன். நீங்களே வேண்டாம் நீட்டியே. ஐயையே, இப்படி காசு கொடுத்து யாராவது குதிரையில போவாங்களாக்கும்? இதுக்கு ஊர்ல நாலு கழுதையை பிடிச்சி கழுதை மேலே ஏறி போயிட்டு போலாமா ஊர்வலமா?
அப்ப சதீச ஊருக்கு போனதும் கழுதை மேல ஏத்தி ஊர்வலமா அனுப்பிட வேண்டியதுதான். எல்லாம் குமாரி வாயை மூடிட்டு இருந்து சொல்லிட்டேன்.
நீங்க எங்கம்மா வெளியூரா?
ஆமாண்ணே, சென்னை சுற்றி பார்க்க வந்தோம்.
ஆ சரிம்மா, பார்த்து பத்திரம். இங்கே திருட்டு பயல்வெல்லாம் அதிகமாக இருப்பானுவே, பர்செல்லாம் பத்திரமா வச்சுக்கிடுங்க. என்ன சரி வரட்டுமா?
ஆ சரிண்ணே.
ச்சே, என்னால குதிரையில போக முடியாம போச்சே.
ஏலா பெரிய பொண்ணு, இன்னும் ரொம்ப தூரமா போகணுமோ?
ஆமாம், இந்தா தூரமாக தெரியுது பாருங்க, அதான் கடல். அது வரைக்கும் நடந்து போனோம்.
ஏ அப்பா, அவ்வளோ தூரம் போகணுமா?
இல்ல ஜெகனு, யாரு முத கடல் கிட்ட போறான்னு பாப்போமா?
ஆ பாப்போல, நான் தான் ஃபர்ஸ்ட் போவேன் பேரு.
அக்கலாமா
இல்லை இருங்க, நாங்களும் வாரோம்.
டா நானும் ஓட போறேன். என்ன இவ அந்த உமாலும் சின்ன பிள்ளை கணக்கா இப்படி ஓடியா? நமக்கு நடக்க முடிய மாட்டேங்குது இந்த மண்ணுக்குள்ள. இவ்வளவு ஓடலாம் செய்யாளுவே. ஆமா லட்சுமி, மதியம் வேற சாப்பிடல பத்தியா? அது எனக்கெல்லாம் தலை கிருகிருன்னு சுத்துறாப்புல இருக்கு. நம்ம பேசாட்டிக்குங்கன்னா உட்கார்ந்துக்கிடுவோமா? இந்த பிள்ளைகள் வேணா கடலுக்கு போறதா இருந்தா போயிட்டு வரட்டும். ஆமாக்கா, நானும் அப்படிதான் நினைக்கேன். நம்மளாலலாம் அவ்வளோ தூரம் நடந்துக்கிட்டே இயலாதம்மா, கால் வலிக்குது, வெயில் வேற அடிக்க, வெயிலுக்கு பாரு மண்ணெல்லாம் என்ன சுடு சுடுது. இங்கே உட்காரையும் ஆகாது, ஒரு நனலும் இல்லை ஒரு மரமும் இல்லை. என்னன்னு இங்கே வர்றாவளோ தெரியல, அவ்வளோ வரும். என்ன கூட்டமா வேற இருக்கு.
இந்த உமா குந்தாணி என்ன ஓட்டம் ஓடியா?
ஏடா பெரிய பொண்ணு, நீ இந்த பிள்ளைகளெல்லாம் கடல் பக்கம் கூட்டிட்டு போனா கொஞ்சம் பாத்துக்க, நாங்கள் வேணா அங்கே இருக்கோம்.
என்ன மைனி இப்படி சொல்லிட்டியே? வேணா அப்பதான் தூக்கிட்டு போட்டுமா?
சும்மா இருல, என்ன இங்க வந்து கேவலப்படுத்தாத.
இல்லை மைனி, நீங்கள் தானே நடக்க முடியல நீ இந்த மண்ணில். வேணா நான் வேணா தூக்கிட்டு போகிறேன்.
வேண்டாம் வேண்டாம், என்னைய ஒன்றும் நீ தூக்கிட்டு போக வேண்டாம், எங்களுக்கு ரொம்ப நடக்க முடியல. நானும் லட்சுமிலாம் நாங்களும் இருக்கோம், நீங்கள் வேணா கடலை பார்த்துட்டு வாங்க.
அட மைனியோ, சென்னைக்கு இவ்வளோ தூரம் வந்துட்டு மெரினா கடற்கரையை பார்க்காம நீங்கள் எங்கே உட்கார போறீங்களாக்கும்? கடலில் காலை நினச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து உட்காருங்க. ஆமாம்மா, வேற நீ காலையை நினைக்காம வந்தனா வேற நீ உன் வீட்டுக்கு வந்து அப்பா கிட்ட அண்ணங்கிட்டலாம் என்ன சொல்லுவா? நான் க மெரினாக்கு போனால் கடலை பார்க்கவே இல்லைன்னு சொல்லுவியோ? இவ்வளோ தூரம் வந்துட்டு பார்க்காம போறாவலாம். வா வா, மெதுவா வா, பொறுமையா வந்து கடலை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அங்கே வந்து உட்காரலாம். அதுக்கப்புறம் அங்கே பாரு பச்சி கிச்சிலாம் போட்டு விற்காவ. நம்ம அப்புறம் வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறமா போவோம். ஆமாம் மைனியா, சின்ன பொண்ணு சொல்கிறதும் சரிதான்.
பெரிய பொண்ணு வாங்க, எல்லாரும் அங்க என்ன பண்றீங்க?
எல்லாம் உமா குந்தாணி, நீ நில்லு, நான் இங்கே இந்த கிழடு கட்டவெல்லாம் வர மாட்டேங்குதுவே, இதுல இழுத்துட்டு வாரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு.
எம்மா வா அம்மா. சரிலா, அப்ப நீங்கள் முன்னாடி போங்க, நாங்க பொறுமையா நடந்து வாரோம்.
ஆ சரி, அப்போ நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கோம், நீங்கள் பின்னாடியே வாங்க பொறுமையா. ஏ பிள்ளைகளா, சரி வாங்க, நம்மளும் போவோம், அவிய பொறுமையாக வரட்டும். எல்லாம் உமா மெதுவா போலா, நீ ஓடிய ஓட்டத்தை பார்த்து கடல்ல விழுந்து சாவ போறேன்னு நினச்சிக்கிட போறாவ.
நினைச்சா நினைச்சிட்டு போறாவ, நான் முத போய் கடல்ல நல்லா ஜாலியா விளையாட போறேன்.
இது ஒரு பைத்தியம், திடீர் திடீர்னு கிறுக்கு பிடிச்சிரும், சொல் பேச்சு கேட்காம இப்படிதான் ஓடும். எத்தே, இந்த கடல் ரொம்ப ஆழமா இருக்குமோ? ஆழமா என்னன்னுலாம் தெரியாது, ஆனால் கரையிலே நின்று குளிக்கிறது நல்லது. உள்ளே இழுத்துட்டு போச்சுன்னா அந்தால பேரும் வேற கண்டுபிடிக்க முடியாது உங்களோட. அதனால பார்த்து விளாடுங்க விளாடுறதா இருந்தா. எம்மா நாங்களாம் கரையிலே நின்று காலை நினச்சிக்கிடுவோம்ப்பா, அங்கே தண்ணிக்குள்ளே ஃபுல்லாலாம் போய் விளாட முடிட்டோம். நான்லாம் திருச்செந்தூர் கோயில் குலசை கோயில்லையே இறங்கி உள்ளே நவுண்டு போக மாட்டேன். நானாவது இங்கே மெரினா பீச்சில் குளிக்கதாவது வாய்ப்பே இல்லை, துணியெல்லாம் நனைஞ்சிரும், அப்புறம் ஈரமாகவே இருக்கணும்.
ஆமா, சும்மா கைய கால யாருக்கு நினைச்சா போதும்பா, நானும் இறங்க மாட்டேன்.
ஆனா உமாக்கா தான் இதுல நல்லா ஜாலியா என்ஜாய் பண்றாவ.
நல்லா ஜாலியா இருக்கு.
வயித்தெரிச்சலா இருக்குல சதீஷ். அப்பனா ஒரு ஜலசல் வாங்கி குடில, சரியாயிரும். செருப்பு பிஞ்சிரும்ல உனக்கு. ஏல சதீஷ், என்னாச்சு? அவ்வளோ ஜோடி ஜோடியா சுத்திக்கிட்டு இருக்காவள, அதால வயித்தெரிச்சலா இருக்கு. அங்க பாரு, மண்டைய பொளக்குது வெயில். இந்த வெயிலுக்குள்ளேயே இதுவே பண்ற அட்டூழியம் தாங்க முடியல. அதாம்ல கடுப்பா இருக்கு. அது ஒண்ணும் இல்லல, உனக்கு ஆள் இல்லாம சிங்கிளா இருக்கல்ல, அதான் அப்படி தோணுமா இருக்கும். இருக்கலாம், இருந்தாலும் என் மனசு இப்ப ஆறுனா ஒரு குத்து மண் அள்ளி தலையில போட்டுட்டு போனதாம்ல எனக்கு திருப்தியா இருக்கும். அந்தால நாசமா போங்க, உருப்படவே மாட்டியேன்னு. இல்ல சதீஷ், அப்படிலாம் எதுவும் பண்ணிராதல, பாவம்ல. சரி, நீ ஏதோ சொல்ற, அதனால இதுல மன்னிச்சு விடியேன். சரி வா. இங்க பாரு, நல்லா உமாக்கெல்லாம் கடல்ல கடந்து ஆட்டம் பொடியாவ. நம்ம அங்க போறோம்னு நேரா இங்க வந்துட்டோம். ஆமா, நீ தான் இந்த பக்கம் ஓடி வந்தா, அதான் நானும் இங்க வந்தேன். கிளி ஜோசியம் பார்க்கணுமா? கிளி ஜோசியம் நம்ம தலையெழுத்து நமக்கு தெரியாதா? அதை என்னத்துக்கு பார்த்துக்கிட்டு, அதை எதுக்கு காசு கொடுத்து தெரிஞ்சுக்குவானே? என்னக்கா, நமக்கு என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாதா? நம்ம தலையெழுத்து என்னன்னு இருக்குமோ அப்படிதான் இருக்கும். ஆமா சரசு, சும்மா இந்த சோசியத்தெல்லாம் நம்பிட்டு நடக்கப்படாது பார்த்துக்க. ஆமா, அதை பார்த்தப்புறம் மனசுக்கு நமக்கு தான் கஷ்டமா இருக்கும். ஏதாவது வேண்டாத இளவை சொல்லிவிடுவான், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டு நம்ம தான் அவஸ்தைப்படணும். இந்த கைரேகை, கிளி ஜோசியம், எலி ஜோசியம்லாம். ஆமா லட்சுமி, அதுக்கு தான் நான் பார்க்கவே மாட்டேன் பார்த்துக்க. அம்மா, ஒரு வழியா வந்துட்டோம். நல்லா அவ்வளவும் தண்ணியில ஆட்டம் முடியாளுவல, துணியெல்லாம் நனைஞ்சு போயிருமே. காத்தடிக்கல லட்சுமி, நம்ம இங்குன இருந்து அந்த ரோட்டுக்கு போறதுக்குள்ள காஞ்சிரும் பேரு. என்ன தூரம் வர வேண்டி இருக்கு உள்ள. ஆமா, கடலாம் நல்லா தூரமா தான் இருந்திருக்கு. ரோட்ல இருந்து இவ்வளவு தூரம் இவ்வளவு தூரம் இருக்கிறது நல்லதுதான் போல. இந்த சுனாமி கினாமிலாம் வந்தா உடனே எல்லாத்துக்கும் பாதிப்பாகாதுல்ல. இவ்வளோ வெட்ட வெளியிலே அந்த தண்ணியை இழுத்துக்கிடும்ல பாதி. எல்லாம் நல்லதுக்கு தான் போல இருக்கு. நமக்கு வாங்க, நம்மளும் அதுல காலை கையை கொஞ்சம் நினைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் உட்காருவோம். ஆ சரி வாங்க. ஏ பிள்ளைகளா, துணியெல்லாம் இப்படி நினைச்சிட்டு அடக்கில வேற என்னன்னு காயம் துணி. இப்படியே ஈர துணியோடய சுத்திக்கிட்டு இருப்பிய, வேற நம்ம போவாண்டாமா?
லட்சு, அதெல்லாம் காஞ்சிரும் லட்சு, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க.
எல்லாம் வேற வண்டி வேற ஓசி வண்டி. அந்த வண்டி அந்த பயலுக்கு திருப்பி கொடுக்கும்போது நல்லபடியா திருப்பி கொடுக்கணும்ல. வேற காருக்குள்ள ஏறும்போது துணியெல்லாம் ஈரமா இருந்தாலும் சிரமம் தானே. லட்சு, அதெல்லாம் காஞ்சிரும் லட்சு, நீங்களும் வாங்க, நல்லா ஜாலியா இருக்கு. எம்மா நாங்களும் வரலம்மா, நாங்களும் சும்மா இதுல கைய காலம் நினைச்சிட்டு நல்லா போய் உட்கார்ந்துருக்கலாம்னு பார்த்தோம். ஆமா, வேற நாங்களும் இவ்வளவு தூரம் வரலனாலும் நீங்க வரல வரலம்பிய. வேற நாங்க நாங்க வந்தாச்சு இவ்வளவு தூரம், சரி கைய காலம் நினைச்சிட்டாவது உட்காருவோமே நினைச்சுக்கிட்டு தான் வந்தோம். இல்லாட்டினா நாளா நாங்களே உட்கார்ந்துருப்பேன். எம்மா நல்லா ஜாலியா இருக்குமா, கொஞ்சம் தள்ளி உள்ளாவே குளிக்கட்டுமா? போ, அதுக்கப்புறம் திரும்பி வந்துடாத என்ன? நான் போலமா, இங்கே நின்னு குளிக்கேன். பத்திராளியக்கோ, நீங்க தான் நிறைய காசு வச்சிருப்பீங்க. இந்த லைனு பூரா மீன் கடையா இருக்கு பத்துக்கிடுங்க. நல்லா மீனெல்லாம் பொரிச்சு பொரிச்சு வச்சு வித்துக்கிட்டு இருக்காவ. எங்களுக்கு நல்லா சுட சுட மீன்லாம் பொரிச்சு வச்சிருக்கிறது வாங்கி வைங்க. நாங்க ஒரு குளியல போட்டுட்டு வந்து திங்கோம். ஆமா, இவா இவ பெரிய எல்லாம் என்கிட்ட காசை கொடுத்து வச்சிருக்கியல்ல, அந்த உங்களுக்கு நான் எல்லாம் காசு கொடுத்து வாங்கி வைப்பேன், நீ வந்து தும்பா. என்ன பத்திராளியக்கா இப்படி சொல்லிட்டியே? நம்ம என்ன அப்படியா பழகி இருக்கோம்? ஒரு மீன் வாங்கி தர முடியல, ஒரு பிளேட்டு மீன். வாங்குங்க வாங்குங்க, நீங்களும் சாப்பிடுங்க, எங்களுக்கும் வாங்கி தாங்க.
ஆமாம்மா, மீன் எல்லாம் பெருசு பெருசாக முழுசு முழுசாக பொரிச்சு வச்சிருக்காவும்மா. நல்லா அழகா இருக்கு. அப்படியே ஒரு லைனு பூரா மீன் தாம்மா. அப்படியே மசாலாலாம் தடவி அப்படியே முழுசு முழுசாக வச்சிருக்காவ. பார்க்கும்போதே அழகா இருக்கு. வாங்கி வைமோ, நாங்கள் இந்த வாரோம். நம்ம கேட்கும்போது தான் சுட சுட பொரிச்சு தருவாவ. நீ அதனால வாங்கி வை. அதனால மீனை சாப்பிட்றோம். மீனை சாப்பிட்டுட்டு அடுத்த லைன் பூரா பேல்பூரி பானிபூரின்னு ஒரு லைன் பூரா கடையாக இருக்குது. அந்த லைனில் ஏதாவது ஒரு பா பேல்பூரியோ பானிபூரியோ வாங்கி சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் அங்கே பச்சி கடையாக இருக்குது. அப்புறம் பச்சி, முட்டை பச்சி, அப்புறம் என்ன பச்சி, நிறைய பச்சி இருக்குது. வாழைக்காய் பச்சி, உருளைக்கிழங்கு பச்சி, கத்திரிக்காய் பச்சின்னு அது எல்லாம் சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு ஜில்லுன்னு ஒரு ஐஸு சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு நேராக ரூமுக்கு போய் தூங்குறோம்.
அப்படிதான் நல்லா அப்படியே கனவு கண்டுகிட்டே இரு.
எம்மா அப்போ வாங்கி தர முடியா?
ஆமா, மதியம் சோறும் வாங்கி தரல, இப்படியே வெயிலுக்குள்ள சுத்திக்கிட்டு திரிஞ்சிருக்கு. இப்பதான் கடல் பக்கம் வந்து இறங்கியிருக்கோம். இனிமே கடல்ல குளிச்சுட்டாவது ஏதாவது தின்னுட்டு ரூமுக்கு போனாதானே தூக்கம் வரும். வேற எதுவும் திங்காம தூங்குனா தூக்கமா வரும். இவ்வளவு தூரம் பீச்சுக்கு வந்துட்டு ஒன்றும் வாங்கி தர மாட்டாவோ போல இருக்குமா. ஏலா எல்லாம் திங்கலாம், முத குளிச்சுட்டு வாங்க. ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிடலாம். ஆனா கண்டது கிடையாதுன்னு அவ்வளவுதான் கேட்கறது பூராலாம் வாங்கி தர முடியாது.
சரி லட்சா, அப்போ நீங்கள் வாங்கினா உட்காருங்க, நாங்கள் குளிச்சுட்டு வாரோம்.
ஆ வாங்க வாங்க. தலையிலையும் தண்ணியை தெளிச்சாச்சு, அவ்வளவுதான். ஆ
கடலோரம் வாங்கிய காற்று இதமாக இருந்தது நேற்று.
இருக்கும் இருக்கும் வாங்க, நம்மளோட அப்படியே கையை காலை நினைச்சிட்டு போய் அதில் உட்காருவோம்.